Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சியம்மன் கோவில் வளாகத்தில் நேற்று இரவு தீ விபத்து ஏற்பட்டது. இதில் கிழக்கு கோபுர வாசலில் ஆயிரங்கால் மண்டபம் அமைந்த பகுதியில் இருந்த முப்பதுக்கும் மேற்பட்ட கடைகள் எரிந்து சாம்பலாகின. இந்நிலையில் தமிழகத்தில் தற்போது நடக்கும் ஆட்சியில் தவறுகள் நடந்து வருகிறது. அதனாலேயே கோவிலில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது என ஜோதிடர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் ஆலயத்தில் ஏற்படும் தோஷங்கள், பூஜை முறைகள், தீட்டு தணிக்கைகள், ஆட்சியில் ஏற்படும் தவறுகள் ஆகியவற்றை வெளிப்படுத்தும் விதமே அக்னி என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. இதனால் மன்னருக்கும் மக்களுக்கும் பூசாரிகளுக்கும் ஆபத்து என்பதை எச்சரிக்கும் விதமாக இந்த தீ விபத்து நடந்துள்ளது. கடும் கோபத்தில் உள்ள மீனாட்சியையும் சுந்தரேஸ்வரரையும் சாந்திப்படுத்த அக்னி சாந்தி பூஜைகளை செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளனர். இதனால் ஆளுங்கட்சியினர் கலக்கம் அடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு முன்பு கடந்த மாதம் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கட்டிடம் இடிந்து விழுந்ததில் ஒரு பெண் உயிரிழந்தார். இதற்கிடையே பொதுமக்கள் விடுத்துள்ள கோரிக்கையில், தீ விபத்துக்கு காரணம் ஆக்கிரமிப்புகளே, இதை அதிகாரிகள் தடுக்க எந்த முயற்சியும் மேற்கொள்ளவில்லை. நள்ளிரவில் ஏற்பட்டதால் எந்த உயிர் சேதமும் இல்லை. இதுவே பக்தர்கள் கோயிலுக்கு வந்த நேரத்திலோ விழா நேரத்திலோ ஏற்பட்டால் உயிர் சேதம் இருந்திருக்கும். இனியாவது கோவிலில் தீ தடுப்பு சாதனங்கள் அமைக்கப்பட வேண்டும், ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளனர்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.